ஓம் சக்தி தாயே, எல்லாரும் வெற்றி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று கூறி, இன்றைக்கு சூரிய ரேகை சூரிய மேடு எப்படி இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். போர்டுக்கு வந்துருவோம் வாங்க. இப்போ நம்ம மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது மோதிரம் போடுறோம்ல, உங்களுக்கு எல்லாரும் சுண்டு விரலுக்கு பக்கத்தில் இருக்க மோதிர விரல் எல்லாருக்குமே தெரியும். அந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு. அதுக்கு வரக்கூடிய ரேகை எங்கிருந்து வந்தாலும் சரி சூரிய ரேகை என்று கருதப்படுகிறது. இந்த சூரிய மேடு சூரிய ரேகை கையில இருந்தா உலகளாவிய புகழ், வெற்றி, செல்வம், செல்வாக்கு எல்லாமே வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. இன்னைக்கு தலைப்பு என்னன்னா செல்வம் 9, கைரேகையில் பணம் வரும் முறைகள்ல 9வது செல்வம் 9வது பகுதியில நம்ம இருக்கிறோம். உலகளாவிய புகழ், அதாவது சூரிய மேடு சூரிய ரேகை இருந்தால் வெற்றியாளராக திகழ்வார். உலகளாவிய புகழ், உலகளாவிய வெற்றி, உலகளாவிய செல்வம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வெற்றி வீரராக, செயல் வீரராக அவருடைய செயல் இந்த உலகத்துக்கு தெரிய வரும். எல்லாருக்கும் கிடைக்கிறதானா அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஏன்னா எல்லாருக்குமே சூரிய ரேகை இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே உலகளாவிய புகழ் வருவது கிடையாது. ஒரு சில பேருக்கு உள்ளூரோட நின்று போயிடுது, ஒரு சில பேருக்கு புகழே கிடைக்கிறது இல்லை. அவங்க படிச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நானும் அவரும் ஒரே மாதிரி தான் படித்தோம், என்னை விட அவர் கம்மியாக படிப்பாரு, அவர் வந்து வாழ்க்கையில நல்ல நிலைமையில இருக்கிறாரு, உலகளாவிய புகழ்ல இருக்காரு, செல்வத்தோட இருக்காரு, சிறப்பா இருக்காரு. நான் அவரை விட நல்லா படிச்சிருக்கேன், என்னுடைய கிளாஸ்மேட்டு தான் அவரு, இருந்தாலும் நான் வந்து கீழேயே இருக்கிறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்க நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம கை வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயங்களை காண்பிக்கக்கூடியது, உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம் ஈஸியா. இந்த காணொலியை பாருங்க முழுமையா, உங்களுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே விட தெரியும். இப்ப உலகளாவிய புகழ் கிடைக்க வேண்டும் அப்படின்னா சூரிய மேடு கையில நல்லா இருக்கணும், சூரிய ரேகை இருக்கணும். First point. ரெண்டாவது பாயிண்ட், கை வந்து மென்மையா, அதாவது மிது மிது மிதுன்னு மென்மையா இருக்கணும். மென்மையா இருந்ததுன்னா, அதாவது ரோசா இதழ் மாதிரி நல்லா சிகப்பா, ரொம்பவும் சிகப்பா இருக்கக்கூடாது, லைட்டான ஒரு சிகப்புல மிது மிதுன்னு மென்மையா இருந்ததுன்னா வாழ்வில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. 100% பலன் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கரடு முரடா இருக்குது, கொஞ்சம் ரப்பர் பந்து மாதிரி இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பலன் குறைபடும் முறையா பலன் கிடைக்காமல் இருக்காது. ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப மேட்ருக்கு வந்துருவோம். ஒரே மாதிரி படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், நல்ல சூரிய ரேகை இருக்கு, சூரிய மேடு இருக்கு. ஒரு சில பேர் மேல போயிடுறாங்க, அவருடைய செய்யக்கூடிய செயல்கள் உலகத்துக்கு தெரியுது, இன்னொருத்தர் செய்யற செயல் உலகத்துக்கு தெரியல. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம பெருவிரல், வெறும் கட்டவிரல் இருக்கு இல்லையா, இது நல்லா நல்ல திறமையா நல்லா இருக்கா, கைக்கு தகுந்த மாதிரி கட்டவிரல் பெருசா இருக்கா, சுக்கிர மேடு நல்லா இருக்குதா, இந்த சக்தி ரேகை எல்லாத்துக்கும் சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த ஆயில் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகை தான். சக்தி இது புத்தி, புத்தி ரேகை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். புத்தி ரேகை நல்லா இருந்து, அதாவது இருதயம் ஹார்ட், அது அந்த ரேகை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். விதி தலையெழுத்து சனி ரேகை இது நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஒரு சில பேருக்கு ஆரோக்கிய ரேகை இருக்கும், ஆரோக்கிய ரேகை விட்டுருங்க, ஆரோக்கிய ரேகை இருந்தாலும் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சூரிய ரேகை இருந்தா நல்ல ஒரு உலகளாவிய புகழ் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு, செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. அவர்களுக்கு பார்த்தோம்னா ஒண்ணு ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகையில ஏதோ தீவு வெட்டு துண்டு இருக்கும் பொழுது வியாதி வந்துடும். அந்த வியாதி நல்லா கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. புத்தி ரேகையில ஏதாவது ஒரு வெட்டு துண்டு இந்த மாதிரி தீவு இது மாதிரி வரும்போது மனம் பாதிக்கப்பட்டிருக்கும், அதனால அந்த புகழ் பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இறுதி ரேகையில ஹார்ட்ல டிசீஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி விதி ரேகையில ஏதாவது பிரச்சனை இருந்ததுனால அந்த மாதிரி பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா பெருவிரல் சரியில்லாம இருக்கும், இல்லைன்னா கை சரியில்லாம இருக்கும். இந்த மாதிரி இருந்தாதான் வரும் ஒழிய எல்லாமே கரெக்டா இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, கை வந்து கரடுமுடாவே இருக்கட்டும், ரப்பர் பந்து மாதிரி இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனா சக்தி ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயில் ரேகை வெட்டு துண்டு இல்லாம தீவு இல்லாம இருக்கணும், பெருவிரல் நல்லா இருக்கணும், புத்தி ரேகை நல்லா இருக்கணும், இறுதி ரேகை நல்லா இருக்கணும், விதி ரேகை நல்லா இருக்கணும். சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். அந்த வயதில் முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செஞ்சா அளவுக்கு அதிகமான, இப்ப 100 ரூபா பணம் கிடைக்குதுன்னா 10,000 1000 கூட நீங்க சம்பாதிக்கலாம். உங்களுடைய திறமையை பொறுத்து இருக்கு. ஒரு நபர் கேட்கிறார், சார் நான் எவ்வளவு கோடி சம்பாதிக்கலாம், எத்தனை கோடி வேணாலும் நீங்க முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணி சம்பாதிக்கலாம். அந்த அதிர்ஷ்டம் வாய்ப்பு, அதிர்ஷ்ட வாய்ப்பு இந்த சூரிய ரேகை வரும்போது அதிர்ஷ்டம் வருகிறது, அதிர்ஷ்ட வாய்ப்பு வருகிறது. இன்னும் சொல்ல போனா வழக்கமா சொல்லணும்னா, ஒரு சூரிய ஒளி வந்து ஒரு இடத்துல படுது, உலகத்துக்கே சூரியன் வெளிச்சம் கொடுக்குறாரு, பாதி தான் வெளிச்சம் கொடுக்குறாரு, பாதி இருட்டுல இருக்கு. அதாவது நைட்டா இருக்கு, பகலா இருக்கு, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதுல சூரிய ரேகை வந்தா தான் அந்த சூரிய வெளிச்சம் உங்க மேல போடும். இல்லைன்னா நிழல்லையே இருக்கிறீங்க. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நிழல்ல இருக்கீங்க, சூரிய வெளிச்சத்துக்கு வரல. இந்த கை ரேகை இந்த சூரிய ரேகை எந்த வயசுல வருதோ அப்பதான் நீங்க வெளிச்சத்துக்கு வரீங்க. வெளிச்சத்துக்கு வரும்போதுதான் உங்களுடைய வெற்றி உலகத்துக்கு தெரிய வரும், உங்களுடைய புகழ் வெளிச்சத்துக்கு தெரிய வரும், உங்களுடைய செல்வம் வெளியில வரும், வெளியே தெரியும், எல்லாருக்கும் உலகத்துக்கு பூரா தெரியணும், உங்களுடைய புகழ் தெரியணும் அப்படின்னா அந்த சூரிய ரேகை வந்தால் தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. வேற ஒன்றும் இல்லை, பணம் நிறைய வரும், எல்லாருக்குமே பணம் சம்பாதிக்கிறாங்க, எல்லாருமே வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் புகழ் பெறுகிறார்களான்னா இல்லவே இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த சூரிய ரேகை தான். ஒரு சில பேருக்கு எல்லாமே இருக்கு சார், நீங்க சொல்றது எல்லாமே இருக்கு சார், ஆனா புகழ் கிடைக்கலையே சார், நான் வெளிச்சத்துக்கே வரல, அப்படியே தான் சார் இருக்கேன், ஆனா சம்பாதிக்கிறேன், சாப்பிட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த புகழ் கிடைக்கணும், வெற்றி கிடைக்கணும்னா ஒரு சில பேருக்கு கிடைக்குது, ஒரு சில பேருக்கு கிடைக்காதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னு கையில உள்ள சில தவறுகள், அதுதான் கர்மான்னு சொல்றோம். நம்ம பிறக்கும் பொழுதே நம்மளுடைய ரத்த சொந்தம் வழியாக, கர்மானா வேற எதுவுமே செயல்கள், அவருடைய முன்னோர்கள் செய்த செயல்கள், இவருடைய செயல்கள், இதெல்லாம் சேர்ந்துதான் நமக்கு ரேகையா ஓடுது. அந்த பிறக்கிற நேரத்தை வச்சு நம்ம ஜாதகத்தை கணிக்கிறோம். அந்த நேரத்தில் அந்த கிரகங்கள் எவ்வாறு இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம கை பிறக்கும் போது அந்த ரேகைகள் நம்மளுடைய ரத்தத்துல, அப்பாவோட அப்பா அம்மா ரத்தத்துல இருந்து நம்ம பிறக்கிறோம், அவங்க வந்து அவங்க அப்பா அம்மா ரத்தத்துல இருந்து மாதிரி ரத்த வழி சொந்தங்கள் மூலமாக அந்த ரேகைகள், அவங்களுக்கு இருக்கிற ரேகை நமக்கும் ஓரளவு வரும், எல்லாமே வராது, கொஞ்சம் மாறுபடும். அந்த மாறுபடும் பொழுது ஒரு சில கெடுதல்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நன்மையும் தீமையும் கலந்ததான் வாழ்க்கை. ஒரு சில பேருக்கு இந்த ஆயில் ரேகையில ஏதாவது வெட்டு துண்டு இந்த மாதிரி தீவு இப்ப இப்படி இருக்குதுன்னு வச்சுங்க, வெட்டு வெட்டு இருக்கு இந்த மாதிரி பாருங்க, இப்படி கிராசிங் இருக்கு, வெட்டு இருக்கு. அந்த மாதிரி வயதுல இந்த ஆயில் ரேகையில வெட்டு வரும்போது உங்களுக்கு வியாதி வரும், மனம் சங்கடப்படும். இந்த மாதிரி தீவு இருக்குன்னு வச்சுங்க, இப்படி தீவு வரும். அதாவது தீவுனா உங்களுக்கு தெரியும், இப்படி இருக்கும், இதுதான் தீவு. இந்த தீவு வரும் வயதில் உங்களுக்கு எந்த ரேகையில வந்தாலும் சரி, இந்த தீவு வெட்டு இந்த மாதிரி துண்டா வருதுன்னு வச்சுங்க, இப்படி துண்டா வருது இந்த ரேகை, அந்த வயதில் உங்களுக்கு ஆயில் ரேகையில இருந்ததுன்னா ஆயில் பாதிக்கப்படும், வியாதி வரும். உத்தி ரேகையில இருந்தா மனம் பாதிக்கப்படும், மனசு சரியில்லாம ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருதய ரேகையில இருந்ததுன்னா ஹார்ட் பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. விதி ரேகையில இருந்தா தொழில் பாதிக்கப்படும், பணம் பாதிக்கப்படும். அதாவது சூரிய ரேகையில் இருந்தா வெற்றி, புகழ், செல்வம் எல்லாமே பாதிக்கப்படும். இப்ப இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு, இப்ப இந்த சூரிய ரேகை இப்படி வருது சார். இப்ப இந்த இதுலயே 35 வயசுல வந்து சூரிய ரேகை வருது. இந்த சனி மேட்ல இருந்து ஒரு ரேகை அப்படி கிராஸ் ஆகுது. இது மாதிரி கிராஸ் ஆகும்போது அந்த வயதில் குறைஞ்சது ஒரு 55 வயசுல அவர்களுடைய புகழை கெடுப்பதற்கு வாய்ப்புண்டு, புகழ் மங்குவதற்கு வாய்ப்புண்டு, செல்வத்துக்கு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புண்டு, வேலையில இருந்தா வேலைக்கு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புண்டு, வீண் பழியை சுமப்பார்கள் அந்த வயதுல.
அதுக்கப்புறம் போராடி அதிலிருந்து நான் அந்த தவறு செய்யவில்லை என்று வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சூரிய ரேகை திரும்ப அப்படி இருக்குல்ல, அது அந்த இடத்துல துண்டு விட்டுச்சுன்னா அந்த இடத்துல புகழ் பாதிக்கப்படும். வெட்டுப்பட்ட அந்த இடத்துல உங்களுக்கு அவச்சொல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நம்ம கைரேகையை பொறுத்தளவும் ஒரு நல்ல குறிகளும் இருக்கு, தீய குறிகளும் இருக்கு. ஒரு கையில இந்த சூரிய மேட்டுல ஒரு கருப்பு புள்ளி இருக்கு சார். இந்த சூரிய மேடு மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு. அந்த சூரிய மேட்டுலயோ இல்ல சூரிய ரேகையிலோ நல்லா தெரிகிற மாதிரி கருப்பு புள்ளி இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுடைய புகழ் பாதிக்கப்படும், செல்வம் பாதிக்கப்படும், வேலையில ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த வளைக்குறி ஜன்னல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வளைக்குறி உங்க கையில சூரிய மேட்லயோ சூரிய ரேகையிலோ சூரிய ரேகையில இருக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. சூரிய மேட்ல இருந்ததுன்னா உங்களுடைய அதாவது தேவையில்லாத பேசுவார், அவர்கிட்ட கொஞ்சம் தான் திறமை இருக்கும், எனக்கு நிறைய திறமை இருக்கு, உலகத்துல என்னை விட பெரியார் யாருன்னு, அதாவது வாய்ப்பந்தல் போடக்கூடிய ஆகாச கோட்டை கட்டக்கூடியவர்களால் என்னால் முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு பேசுவார். ஆனால் ஒண்ணுமே அவரால் முடியாது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இங்க ஒரு முக்கோண குறி இருக்கு சார். இந்த சூரிய மேட்ல ஒரு முக்கோண குறி இருக்கு. இந்த முக்கோண குறி இருக்குதுன்னா சாஸ்திர ஆராய்ச்சி, ஜோதிட நிபுணராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு, விஞ்ஞான துறையில் புகழ் பெறுவதற்கு வாய்ப்புண்டு, எழுத்து துறையில் புகழ் பெறுவதற்கு வாய்ப்புண்டு. அதாவது ஒரு அச்சீவ் பண்றதுக்கு சூரிய ரேகையில் இருந்தாலும் சூரிய மேட்டில் இருந்தாலும் வாழ்க்கையில மிகப்பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஆயில் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை இருந்து வெட்டு துண்டு இல்லாம இருந்து இந்த சூரிய ரேகையில இந்த மாதிரி கிராசிங் இல்லாம இது பக்கத்திலேயே ஒரு முக்கோணம் இருந்ததுன்னா மிகச் சிறந்த அமைப்பு, வாழ்வில் வெற்றி பெறுவது. அதாவது எழுத்தாளராக இல்ல கலைஞராக மிகப்பெரிய நடிகராக அந்த மாதிரி வரத்துக்கு கூட சான்சஸ் இருக்கு. இப்போ ஒரு சதுரம் இருக்கு சார். சதுரம் வந்து இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுங்க. இந்த இறுதி ரேகை பக்கத்துல சதுரம் இருந்தா உழைத்து சம்பாதித்து மிக பெரும் செல்வம் ஈட்டுவதற்கு வாய்ப்பு உண்டு. உழைச்சி அவங்க சம்பாதிச்சு அவங்க வாழ்க்கையில மிக பெரும் செல்வம். முக்கோணமோ சதுரமோ இந்த இடத்துல ஓரத்துல இந்த இறுதி ரேகை ஓரத்துல இருந்து அவர்கள் சம்பாதிச்சது. இப்ப இந்த ஆயில் ரேகை வருது பாத்தீங்களா? ஆயில் ரேகை பக்கத்துல இந்த மாதிரி கட்டமாவோ முக்கோணமாவோ சதுரமாவோ இருந்ததுன்னா முன்னோர்கள் வழி சொத்து உங்களுக்கு காத்திருக்கிறது. முன்னோர்கள் சொத்து சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, அது உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல முக்கோணமோ இந்த இருதய ரேகை பக்கத்துல சூரிய மேட்டுக்கு கீழே முக்கோணமோ சதுரமோ அது மாதிரி இருந்ததுன்னா நீங்க சம்பாரிச்சு நிறைய பணம், செல்வம், பொருள் இதெல்லாம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த சூரிய மேட்டுல ஒரு திரிசூல குறி இருக்கு சார். இந்த இடத்துல ஒரு திரிசூல குறி இருக்கு. இதெல்லாம் இல்ல, திரிசூல குறி ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு இருக்கேன். திரிசூல குறி இருந்ததுன்னா திடீர் செல்வ பிராப்தி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. திடீர்னு ஒரு வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையா நீங்க பார்த்து அதுக்கு முயற்சி பண்ணணும். ஒரு சில பேருக்கு எல்லாம் வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. சூரிய ரேகை இருதய ரேகைக்கு மேல இருந்து தான் ஆரம்பிக்கும். இருதய ரேகைக்கு மேல இப்படி ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொண்டு வரும். அப்படி வரும்போது 52 வயசுக்கு மேல பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, உலகளாவிய செல்வம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உலகளாவிய புகழ் வருவதற்கு வாய்ப்பு உண்டுன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த வயசுல நீங்க முயற்சி பண்ணணும். அப்ப அது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டுட்டே இருந்தீங்க, கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அந்த 52 வயசுல தான் உங்களுக்கு மேல உங்கள் மேல் சூரிய ஒளி படுகிறது, வெளிச்சம் படுகிறது, நீங்க வெளிச்சத்துக்கு வரீங்க. புகழ் உங்களுடைய புகழ், நீங்க எவ்வளவு சாதனை புரிந்தாலும் அது வெளியில உலகத்துக்கு தெரிய வரும் 52 வயசுக்கு மேலதான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இந்த மேட்டுல இந்த புள்ளியும் இந்த வளைகுறியும் தான் கெடுதல். மிச்சப்படி எந்த குறி இருந்தாலும், சுவாஸ்திக்கு இருந்தாலும், சதுரம் இருந்தாலும், முக்கோணம் இருந்தாலும், திரிசூலம் இருந்தாலும், சாய் சதுரம் இருந்தாலும் மிக சிறந்த அமைப்பு. சதுரம் வந்து உங்களுக்கு பாதுகாப்பை குறிக்கக்கூடியது. முக்கோணம் வந்து ஆராய்ச்சி தன்மையை கொடுக்கக்கூடியது. எந்த குறிகள் இருந்தாலும் மிக சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. புள்ளி, அந்த வளைகுறி இது மட்டும் இருக்கக்கூடாது சார். தீவு வந்து அதாவது தனியா தீவு இருந்ததுன்னா நல்லது. அந்த ரேகை சூரிய ரேகை வரும்போது அந்த சூரிய ரேகையில இப்படி தீவு இருக்கு சார், இப்படி தீவு இருக்கு. தனியா தீவு இருந்தா நல்லது. சூரிய ரேகையில தீவு இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு செல்வம் வற்றி போகும், செல்வம் இல்லாமல் போகும், வேலையில இருந்தா வேலை இல்லாமல் போகும், புகழோடு இருந்தால் புகழ் மங்கி போகும் அந்த வயதுல. அதுக்கப்புறம் அந்த ரேகை திரும்ப அந்த அந்த ஒரு வருஷம் 2 வருஷம் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் ரேகை வரும்போது அது மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப சூரிய ரேகையை எடுத்துப்போம். இந்த சூரிய ரேகை சந்திரமேட்ல இருந்து வருது சார். இப்படி சந்திரமேட்ல இருந்து வந்தாங்க தான் இவர்கள் தான் அரசியல்வாதியாக, அரசியலில் புகழ் பெற்றவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சூரிய ரேகை இந்த சந்திரமேட்ல இருந்து வரும். அப்படி இல்லைன்னா நடிகர் நடிகர்களாக இப்போ நான் அரசியலில் ஈடுபடலாமா சார் அப்படின்னா இந்த மாதிரி சந்திரமேட்ல இருந்து சூரிய மேட்டுக்கு ரேகை போச்சுன்னா அரசியலில் கண்டிப்பாக ஈடுபடலாம். புகழ், வெற்றி, செல்வம் மக்களால் உங்களுக்கு உண்டாகும். இல்லைன்னா கலைஞர்கள், அதாவது திரைப்படத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்களாக இருக்கட்டும், எழுத்துத்துறை, இயங்குதல், இயக்குதல், இந்த மாதிரி டைரக்டராகவோ இல்லை மாதிரி தனியாக கதை புக்ஸ் எழுதுறவங்க, கற்பனை வயம் அந்த மாதிரி வயத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த புத்தி ரேகையும் சந்திரன் பக்கம் லைட்டாக வளைஞ்சிருக்கும். இந்த மாதிரி ரேகையும் இருக்கும்போது மிக புகழ்பெற்றவராக இருப்பார்.
எல்லாமே இருந்து ஒரு சில பேருக்கு நடக்காததுக்கு காரணம் என்னன்னா, ஒன்று பெருவிரல் சின்னதாக இருக்கும், இல்லை ஆயுள் ரேகையில் ஏதாவது கெடுதல் இருக்கும், இல்லை புத்தி ரேகையில் ஏதாவது கெடுதல் இருக்கும், இருதய ரேகை விதி ரேகையில் ஏதாவது கெடுதல் இருக்கும். விதி ரேகை இருக்காது சார். விதி ரேகை இல்லாமல் இருந்துச்சுன்னா எந்த சூரிய ரேகையும் வேலை செய்யாது. தலை எழுத்து என்று சொல்லக்கூடிய விதி ரேகை கையில் காணப்பட வேண்டும். கையில காணப்பட்டால் தான் அந்த சூரிய ரேகை முழு பலனை கொடுக்கும். இல்லைன்னா அப்படியே சம்பாதிப்பாரு, சாப்பிடுவார், அவருடைய புகழ் வெளியில தெரியாது. பணம்லாம் வரும், வராதுன்னு சொல்லலை, முழுசா வராதுன்னு சொல்லலை, கிடைக்கும். ஆனா புகழ் கிடைக்காது, செல்வம் கிடைக்காது, வெற்றி கிடைக்காது, நீங்க வெளியில தெரிய மாட்டீங்க, அவ்வளவுதான். இந்த விதி ரேகையும் இருந்து சூரிய ரேகையும் இருந்தா தான் உங்களுடைய அச்சு வெளியில தெரியும். உங்களுடைய செயல்கள், உங்களுடைய நீங்க ஒரு படைப்பு படைச்சிருக்கீங்க, அந்த படைப்பு வெளியே தெரியணும், புகழ் வரணும், செல்வம் வரணும், வெற்றி வரணும், பணம் அளவுக்கு அதிகமான பணம், உலகளாவிய பணம், ஒரு பெரிய பிசினஸ் மேனா இருக்காருன்னு வச்சுங்க. இப்ப விதி ரேகை நேரா இப்படி இந்த ஆயில் ரேகையோட சேர்ந்து விதி ரேகை போயிருக்கு. சூரிய ரேகை இங்க கீழே ஆரம்பிச்சு இப்படி நேரா வந்திருக்கலாம். அந்த அப்பா இருக்கு, அவர் பெரிய பிசினஸ் மேனா இருந்திருப்பாரு, பிறந்ததுல இருந்தே நல்ல ஒரு நல்ல நிலைமைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு இப்ப இந்த அளவுக்கு இருக்கு. நடு செவ்வாய் மேடு, செவ்வாய் சமவெளியிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சு போகுது. அப்ப செவ்வாய் என்பவர் யாரு? கஷ்டப்பட்டு செவ்வாய் என்பவர் ஒரு வீரம், விவேகம், நல்ல மனதளவில் உறுதியானவர். உறுதித்தன்மையை முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு நல்ல ஒரு புகழோடு பேரோடு சுய மரியாதை, சுய கௌரவம் அவரா சம்பாரிச்சு அவரா புகழ் பெறுவதற்கு ஒரு அமைப்பு உண்டு. இந்த மாதிரி தான் நம்ம கையை பார்க்கணும். கையை பார்த்த உடனே கை நல்லா இருக்கா அப்படின்னு முதல்ல தெரியணும்னா முதல்ல எடுத்தோடனே கை எப்படி இருக்கு, எந்த வகைன்னு பார்க்கணும். பெருவிரலை பார்க்கணும், மென்மையா இருக்கான்னு பார்க்கணும். விரல்கள் எல்லாம் இப்போ ஊனப்படாமல் இருக்கணும். ஒன்றும் இல்லை, இப்போ சூரிய விரல் கோணலாக இருக்கு சார். இப்போ அந்த மோதிர விரல் இப்படி கோணிக்கிட்டு இருக்கு. அவர் தவறான வழிகளில், உண்மைக்கு மாறான வழிகளில் பொருள் சேர்ப்பதற்கு வாய்ப்புண்டு. சூரிய ரேகை இருக்கிறவங்க எல்லாருமே கரெக்டாக சம்பாதிக்கிறாங்கலாம் சொல்ல முடியாது. பணம் வரும், ஆனால் எந்த வழியில வரும் அப்படிங்கிறத நம்ம பெருவிரலையும் இந்த மோதிர விரலையும் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். மோதிர விரல் கோணலா இருக்கு, பெருவிரல் குண்டா இருக்குன்னா அவர்கள் அது உண்மைக்கு மாறான வழிகள் எப்படியாவது பணம் சேர்த்துருவாங்க சார். அப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். எப்படியாவது பணம் வந்திருக்கும், பணக்காரங்களா இருப்பாங்க. அப்படியே நம்ம கையை பார்த்து கண்டுபிடிக்கணும். ஒரு ஒரு ரேகை வந்து ஒரு பலனை மட்டும் கொடுப்பதில்லை, நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். ஒரு சில பேர் நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா பதவிக்கு வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அவர்களுடைய கை ரேகையை ஃபுல்லாக செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த கெடுதல் என்னன்னு தெரிஞ்சிடும். ஒன்றும் முயற்சி பண்ணாமல் விட்டுருப்பாங்க, இல்லைன்னா அந்த கையில வந்து ஏதாவது ஒரு கெடுதல்கள் இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா, கெடுதல்கள் இருந்தாக்க அந்த மாதிரி பாதிப்பு அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிச்சப்படி எந்த ஒரு குறையும் கிடையாது. இந்த சூரிய ரேகை, இந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சூரிய மேடு நல்லா இருந்து சூரிய ரேகை இருந்ததுன்னா அவர்கள் கௌரவத்தை விரும்புவார்கள், புகழை விரும்புவார்கள். நம்ம வெளிச்சத்துக்கு வரணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், இப்படிதான் வாழணும்னு சொல்லுவ நினைப்பாங்க. அளவுக்கு அதிகமாக இருந்தா புகழுக்கு மயங்கி விடுவார்கள். புகழ் என்னுடைய நான் வரேன்னா எனக்கு கோஷம் போடணும்னு நினைப்பாங்க. வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைக்கு வரணும். அதாவது நாம் இப்போ வெளியில வரார், ஒரு அமைச்சர் வெளியில வரார், அமைச்சர் வாழ்க அமைச்சர் வாழ்க, அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னா அந்த மாதிரி புகழ் கோஷம் போட்டா இவர் வந்து சந்தோஷப்படுவார். பெண்கள் வந்து புகழ்ந்து பேசினா அவருடைய கையில இருக்கிற பணத்தை அப்படியே கொடுத்துட்டு ஏமாந்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. புகழுக்கு மயங்கக்கூடிய அமைப்பு அளவுக்கு அதிகமாக இருந்தால் இந்த ரேகை கோணலா இருக்கு சார். இந்த சூரிய ரேகை இப்படி பெண்டா வருது. இப்படி பெண்டா வந்ததுன்னா அதாவது நெளிவு சுழிவு தெரிந்து சம்பாதிக்கக்கூடிய புகழ் பெறக்கூடிய அமைப்பு. புகழ் பெறுவாரு, ஆனா உண்மையான புகழ், நன்மையான புகழ் இருக்காது. எப்படியாவது புகழ் அடைஞ்சிருவாரு, எப்படியாவது செல்வத்தை சேர்த்துருவாரு, எப்படியாவது வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படிதான் நம்ம தெரிஞ்சுக்கணும் மொழிய எல்லாத்தையும் வந்து ஒரே மாதிரி இருக்காது. நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எல்லாம் கலந்ததான் வாழ்க்கை. கை ரேகை, இந்த ஒரு ரேகை வந்து உன் நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். நல்ல நேரம் அழகா இருந்ததுன்னா சூரிய ரேகை நல்ல புகழை கொடுக்கும். வளைஞ்சிருந்ததுன்னா சரியில்லாத புகழை கொடுக்கும். தீவு வெட்டு துண்டு இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு புகழ் பாதிக்கப்படும், செல்வம் பாதிக்கப்படும், வெற்றி பாதிக்கப்படும், வேலை பாதிக்கப்படும், எல்லாமே பாதிக்கப்படும். இதனால மன உளைச்சல், மனமும் பாதிக்கப்படும். அந்த வயதில் பார்த்தா புத்தி ரேகையிலும் லைட்டா பாதிப்பு இருக்கும். ஹார்ட், ஒரு சில பேருக்கு ஹார்ட் அட்டாக் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இறுதி ரேகையில பிரச்சனை இருக்கும். உடம்பு ரொம்ப சரியில்லாம இருந்தா விதி, அதாவது ஆயில் ரேகையிலையும் பாதிப்பு இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம கையை கண்டுபிடிக்கணும். ஒரு கையை பாருங்கள், உங்க கையில சூரிய மேடு நல்லா இருக்கா, சூரிய ரேகை இருக்குதா, மிச்சம் எல்லாமே நான் சொன்னது எல்லாமே இருந்தா கண்டிப்பாக உலகம் திரும்பி பார்க்கும் அளவுக்கு நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு, புகழடைய வாய்ப்புண்டு, செல்வம் சேருவதற்கு வாய்ப்புண்டு. நீங்கள் முயற்சி செய்தால் ஒரு மடங்கை விட 10 மடங்கு பணம் கூட நீங்க சம்பாதிக்கலாம். உங்களுடைய திறமையை பொறுத்தது. பணம் வரணும்னு அந்த அதிர்ஷ்ட ரேகை என்று சொல்லக்கூடிய சூரிய ரேகை வரும் வயதில் நீங்கள் முயன்றால் அளவுக்கு அதிகமான உலகளாவிய புகழுக்கு சொந்தக்காரராக நீங்கள் மாற்ற முடியும். இது மனிதனுக்கு இயற்கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். மித்தவங்களுக்குலாம் அந்த மாதிரி கிடையாது. மனிதன் முயன்று வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு படைத்தவன் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.